அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது நான் உங்கள் கரூர் அஸ்வ Manimegalai. இன்னைக்கு வந்து என்ன ஒரு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபலமான ஒருவருடைய ஜாதகத்தை பற்றின ஒரு ஆய்வு தான் இது, வேற ஒன்றும் இல்லை. ஜாதகத்தில் பலன்கள், கிரகங்கள், இப்போது எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு தவறான விஷயங்களாக இருந்தாலும் நம்ம செய்கிறோமா, கிரகங்கள் செய்யுதா அப்படின்னு பார்த்தா, கிரகங்கள் ஆட்டத்திற்கு, கிரகங்களினுடைய பெயர், கிரகங்களுடைய வலிமைக்கு, கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற்போல் தான் ஒருத்தருக்கு ஒரு ஜாதக பலன் அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்கு இந்த ஜோதிடர் தான் உதாரணம். இப்போ இந்த பதிவு முடிஞ்சு அடுத்தது ராகுகேது பயிற்சி. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ராகுகேது பயிற்சி, ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்திற்கும் ராகுகேது பயிற்சி எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதை 12 ராசிக்கும் இப்போ அடுத்த மாதம் வரக்கூடிய ராகுகேது பயிற்சியை 12 ராசிக்கும் தர்றேன். இப்போது வேறு யாரும் இல்லை, ஜோதிடம் தெரிந்த ஜோதிடர்களுக்கு தெரிந்த, ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அல்லது ஜோதிடத்தை ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்குமே தெரியும் ஆதித்ய குருஜி அண்ணா அவருடைய ஜாதகம்தான். 25/3/1965 11:55 AM பிறந்த இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 65 அப்படின்னா 75, 85, 95, 2005, 2015, 2025, கிட்டத்தட்ட 60 வயது நிறைவு செய்திருக்கிறார் இல்லையா? இப்போ 60 வயதை நிறைவு செய்த ஒருவர் ஒரு 40 வருட காலம் எனக்கு ஜோதிடத்தில் அனுபவங்கிறார். 40 வருட காலம் நான் ஜோதிடத்தில் அனுபவம். எடுத்த உடனே ஒருத்தர் வந்து PhD முடிச்சிட முடியாது, எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட முடியாது ஜோதிடத்தில். இன்னும் சித்த பெருமான்களுக்கும் சரி, நம்மளுடைய ஞானிகளும் சரி, நம்மளுடைய முன்னோர்களும் சரி, அகத்தியரும் சரி, 300 வருடங்கள், 150 வருடங்கள், 250 வருடங்கள் வாழ்ந்து தான் ஒரு ஹிஸ்டரியை, ஒரு நூலை படைச்சிட்டு போயிருக்காங்க. அது இன்றும் காலத்தால் அழியாமல் நிற்கிறது. ஜோதிடம் சம்பந்தமான நூல்கள் மட்டுமல்ல, திருக்குறளிலிருந்து எல்லாமே. அவர்களெல்லாம் சாதாரண மானிட பிறவி கிடையாது. ஆனால் ஒரு 40 வருஷம் நான் இந்த சர்வீஸில் இருக்கேன், ஒரு ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அனுபவம் 40 வருட அனுபவம். அதனால் நான் கொடுக்கக்கூடிய நூல்கள், நான் கணித்தது, நான் ஆராய்ச்சி செய்தது, நான் கண்டுபிடித்தது, இது மட்டுமே உண்மை. ஆரம்ப நூல்கள், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பழமையான நூல்கள் எத்தனை இருக்கிறது.
ஜாதக அலங்காரம் மட்டுமல்ல, ஏகப்பட்ட நூல்கள் லிஸ்ட்டு போட்டு சொல்லலாம். பீமகவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா சந்திரகாவியம் சின்னதா, இது எல்லாத்தையும் விட அவர் எழுதிய நூல்கள் சுபத்துவம் பாவத்துவம் மட்டும்தான் நான் கண்ட ஆராய்ச்சியில் நூல்களில் சிறப்பானது. என்னுடைய புக்கை வாங்கி படிங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, இது ஒரு பப்ளிசிட்டியாக ஒரு மீட்டிங்னு ஒன்று வருஷம் ஒருக்கா ஈரோட்டில் நடத்தி அந்த மீட்டிங்கில் 3 குழுக்களில் 1 lakh பணம், குழுக்களில் 1 lakh பணம் கொடுக்குற 3 பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறதா குழுக்கள் சீட்டு போட்டு அத்தனை பேரும் அந்த இடத்துல கூடி 1000 பேர்த்துக்கு மொத்தமாக அந்த இடத்துல கூடி நைட் 2 நாள் மீட்டிங் போட்டு 2வது நாள் நைட் வரைக்கும் குழுக்களை வச்சு அந்த பணம் யாருக்கு விழுக போகிறது அப்படின்ற ஆர்வத்தில் ஜனங்க அதுக்காக போய் அதை அவர்களெல்லாம் என் மாணவர்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஏன் இவர் பண்றாரு அப்படின்றதுல எனக்கு ஒரு எல்லாமே ஜோதிடத்திற்கு அப்படியே புறம்பா ஒரு மனிதன் பேச முடியுமா? நம்ம ஒரு தாய்நாட்டில் இருக்கோம், அல்லது ஒரு ஊர்ல, இப்ப கரூர்ல இருக்கோம். இந்த ஊரையும் இந்த தாய் திருநாட்டையும் நம்ம பிறந்த ஜாதியையும் நம்முடைய குலம் கோத்திரத்தையும் தவறாக பேசி நாம் சாதிப்பது என்ன, பேர் வாங்குவது தான் என்ன? ஆனா அவர் இந்த ஜோதிடம்ங்கிற ஒரு பாரம்பரியத்தை கையில் எடுத்து இதை அவரை வளர்த்து 40 வருஷம் ஆய்வு செய்து ஜோதிடத்துல இருக்கக்கூடிய 12 ராசிகள்ல இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்களே வேலை செய்யலைங்கிறார், பலன் இல்லைங்கிறார். நல்ல வேலை நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லல, பலன் இல்லைங்கிறாரு. சரி, சுபத்துவம் பாவத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் எடுக்கிறாரு. சுபத்துவம் பாவத்துவம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா எதை வச்சு எடுக்கிறீங்க? இது இந்த கிரகம் சுபத்துவம் வாங்கி விட்டது, இது பாவ கிரகம் சுபத்துவம் ஆகிவிட்டது, இது சுபகிரகம் பாவத்துவம் ஆகிவிட்டதுன்னு எதை வச்சு எடுக்கிறீங்க? கிரக பார்வையை மட்டும் வச்சு சொல்லிட முடியுமா? நவாம்சத்துல சுபர் வீடு, சுபர் சேர்க்க, உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாதம், பாதம் மட்டும் இல்ல நட்சத்திரம் மட்டும் இல்ல நட்சத்திர பாதத்தையும் எடுக்கிறாரு. அப்போ அதாவது வர்க்க சக்கரங்கள்ல எல்லாம் உள்ள போறாரு, டிகிரி வாய்ஸ்ல உள்ள போறாரு. அப்ப நீ அந்த பாதமும் நட்சத்திரங்களும் நட்சத்திர பாதமும் இல்லாம அந்த டிகிரிக்குள்ள நம்ம எப்படி போக முடியும்? சரி, ஏன் ஒரு கல்யாண மாலை அப்படிங்கிறதுல தான் ஒரு பேசி பிரபலமானார். அதுல செவ்வாய் தோஷம் இல்லை, யாருமே செவ்வாய் தோஷம் பார்க்காதீங்க, செவ்வாய் தோஷம் பார்த்து உங்க பிள்ளைகளை வீண் பண்ணாதீங்க அப்படிங்கிறது கரெக்டு தான். செவ்வாய்ங்கிறது பிளட்டுக்கு பார்க்கறது. உன்னுடைய பிளட்டினுடைய திண்ணம் ஏன் பாசிட்டிவ் பிளட்டா நெகட்டிவ் பிளட்டா?
பாசிட்டிவ் பிளட் இருக்குது, நெகட்டிவ் பிளட்டும் இருக்குது. அப்போது அந்த பிளட்டுக்கு இந்த இன்னொரு பிளட்டை கனெக்ட் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல்லையே ஒரு பிளட்டுக்கு இன்னொரு பிளட்டு வந்து செக் பண்ணாமல் ஏற்ற மாட்டான், ஒரே பிளட்டாக இருந்தால் தான் ஏற்றுறான். அப்படி இருக்கும்போது இரு வேறுபட்ட ரத்தங்களை சேர்க்கும் பொழுது பிறக்கக்கூடிய சந்ததிகளும் அவர்களுடைய உடம்பு ரீதியான வைப்ரேஷன், உடம்பு ரீதியான பாதிப்பையும் யாராவது ஒருவரை தாக்கிவிடும் என்பதற்காகத்தான் இரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகத்தான் செவ்வாயை பார்க்கிறார். ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு கல்யாணத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் தான் மெயின். அதனாலதான் அந்த செவ்வாய் சுக்கிரன் மெயின் அப்படிங்கிறதுனாலதான் அந்த சுக்கலமும் சுரேனியமும் பெண்ணினுடைய செவ்வாயும் ஆணினுடைய சுக்கிரனும் இதைத்தான் திருமண பொருத்தத்துல மெயினாக எடுக்கிறாங்க. அப்போ அது ஒருவேளை தோஷமா ஏதாவது பாவகிரகங்களோடு சேர்ந்து பாவத்துவம் பெற்று இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கத்தான் செவ்வாய் எடுக்கிறாங்க. அப்போ இன்னும் அது சுபர் சேர்க்கை இருக்குதா, சுபர் வீட்டில் இருக்குதா அப்படிங்கிறத பெண் வீட்டில் பெண் ராசியில இருக்கா, யாரோட செவ்வாய் யாருடைய செவ்வாயை பார்க்குதுங்கிறதெல்லாம் இல்லாம பொத்தாம் பொதுவா செவ்வாய் தோஷமே கிடையாது அப்படின்னு பேசுறாரு. அப்போ உடம்புல ரத்தமே இல்லையா? என்ன நியாயம்? ஒரு ஜோதிடமா இருந்து சரி ஏன் இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, மிதுன லக்னமாகி லக்னாதிபதி புதன் நீசமாகி சுயசாரம் பெற்றிருக்கு. அதனாலதான் அவர் லக்னம் திதி சூன்யம் வேற. அவரு ஜாதகம் அவருக்கு வேலை செய்யாது, மற்றவனுக்கு வேணா வேலை செய்யும். அவர் வந்து அவரு ஜாதகத்தை வச்சு அவரு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இன்று பணம் சம்பாதிப்பதிலும் அவருடைய மிதுன லக்னத்துக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. வாழ்க்கை தர்மம் குலையும். கலத்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் பாதகஸ்தானமாகுது, குரு பாதகஸ்தானமாகுது, குரு பாதகாதிபதி ஆகிறாரு. அப்போ இந்த குரு அப்படிங்கிறது குருமார்களை பூரா முன்னோர்கள் பூரா தப்பா ஜோசி எழுதி வச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறார், எழுதி வச்சுட்டு போயிட்டாங்கிறாரு. இப்ப ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏழாம் இடம் பாதகம், குரு பாவி, சூரியன் அவயோகி, சூரியன் அவயோகி, குரு பாவி. அப்ப செவ்வாய் என்ன பண்றாருன்னு பார்த்தா மூணாம் இடத்துல இருக்காரு. அதனாலதான் மூணு அந்த வீரிய தைரிய விஜய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனாலதான் எல்லாத்தையும் பேசி தான் தான் பெருசுன்னு பேசுற தன்மை மூணாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கொடுக்குது. இப்ப லக்னாதிபதி நீசமாகி குருவுடன் சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது, 10ல ஒரு சூரியன் இருந்தாலும் குரு இருந்தாலும் பிரபலம். அதனாலதான் மனுஷன் ஆதித்ய சூரியன் எடுத்து குருஜி குருவையும் எடுத்து ஆதித்ய குருஜின்னு தொழிற்சங்கத்துல லக்னாதிபதியோட இருக்கிறதுனால எடுத்துட்டாரு. ஆனா அந்த புதன் சுய சாரத்துல இருக்கிறது ஒரு நளினமும் பெண் ராசியில இருக்கு. அப்ப பார்த்தா அவர் ஒரு மாதிரி அந்த இடுப்புக்கும் கீழே அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணு மாதிரி அந்த திருநங்கைக்கு உண்டான கான்செப்ட். நல்ல வேலை நீசமாயிடுச்சு. நீசமாகாம இருந்தால் திருநங்கைக்கு உண்டான மூமெண்ட்ஸு கொடுத்துருக்கு. ஒரு ஜோசியர் அப்படி சொல்லக்கூடாது. இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா, இப்ப ராகு செவ்வாய் புத்தி ஏப்ரல் 29, அடுத்த மாதம் இன்னும் காலம் வெரி குட், 2026 ஏப்ரல் வரைக்கும் வந்து ராகு திசை செவ்வாய் புத்தி இருக்கு. இப்பவே நிறைய பேர்த்த பகைச்சிக்கிட்டு இருக்காரு ஜோதிடத்துறையில. அதாவது ஒரு வாக்காதிபதினு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய சந்திரன் குடும்பாதிபதி போய் பாதகத்துல மூல நட்சத்திரத்துல தனுசு ராசியில. அப்ப என்ன ஆகுதுன்னா அவருக்கு தாரதோஷங்கிறது வந்துருச்சு. அவர் 2 பொண்டாட்டி கட்டிட்டார். அப்போ 2 தாரம் கட்டியும் கூட அந்த குடும்ப தர்ம நிலை அப்படின்றது வந்து அந்த குருதான் சொல்லணும், கேந்திராதிபத்திய தோஷம் இல்லையா? அப்போ இங்கு குரு பாவியானதுனால என்னவோ குருமார்களை எல்லாத்தையும், எல்லா ஜோதிட ஆசான்கள், எல்லா கிளாஸ் எடுக்கிறவர் ஜோதிட ஆசான்கள் எல்லாத்தையுமே சரம் மாதிரி அவர் பேசுறாரு. அது மட்டுமல்ல, இவருக்கு ஒரு பூனைக்கு யாராவது ஒரு மணி கட்டணும் இல்லையா? பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்னா எந்த ஜோதிடம் நம்ம பேசி இவரை ஏன் வளர்த்தணும்? அது அந்த நான் ஜோதிடமே பார்த்துக்குவோம். நம்ம அதை திண்டுக்கல் சின்ராசன் சொல்ற மாதிரி யார் ஒருவர் ஜோதிடத்தை இல்லைனோ, ஜோதிடத்துக்கு புறம்பாக ஒரு விஷயத்தை பேசுகிறார்களோ அதை ஜோதிடமே பார்த்து கொள்ளும். ஏன்னா அவங்கள அதுதான் அனுமதிக்குது, அதுவே பார்த்துக்கும். நீங்க அதுக்காக போய் மெனக்கெடுறீங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு எல்லா ஜோதிடருமே ஒதுங்கும் போது, சரி இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னா, நானும் சென்னையில் நடந்த ரத்னகுமாரோடைய யூடியூப் சேனல் திறப்பு விழாவில் கூட நேரடியாக கேட்டேன். ஒரு ட்ரிப் நான் அந்த மல்லிகை அரங்குக்கு நான் போய் நானே கேட்டேன். நான் ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டேன் அதை கேள்வி கேட்டவரை. ஆனால் அதுக்கு ஆன்சர் வரல. இருந்தாலும் ரத்னகுமார் மீட்டிங்கில் ஜஸ்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் ஒரு பெரிய விவாதம், பவளக்கண்ணனோட பெரிய விவாதம் நடந்தது. நான் கடைசியில் சொன்னேன், அண்ணா தயவு செஞ்சு இந்த நட்சத்திரங்களையும் நூல்களையும் குறை சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய கருத்தை சுபத்துவம் பாவத்துவம் நான் கண்டுபிடிச்சது நான் முக்கியம்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆனால் ஒரு பாரம்பரிய ரீதியாக நட்சத்திர பாதங்கள் தவறு, குருமார்கள் தவறு, ஜோதிடமே தவறு, தப்பாக சொல்லிட்டு போயிட்டாங்கங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லாதீங்க, சரியானதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றதுக்கு நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு, அப்படி தான் சொல்லுவேம்மா, நீங்கள் நல்லா இருங்கம்மா, அப்படி தான் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஏன் சொல்கிறார் அப்படின்னா, அப்போ சொல்லணுன்றது குறிக்கோளாக வச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா குரு பாவியாகவும் சூரியன் அவயோகியாகவும். சரி, இப்படியெல்லாம் ஒரு மூல நூல்களாக முன்னோர ஒரு சாஸ்திரத்தை ஜோதிடத்தை பேசுகிறாரே, இவருக்கு ஒரு புல் ஸ்டாப் இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அடுத்து குரு தசை வருது. எப்போ? 2026 ஏப்ரலுக்கு மேலே குரு தசை வருது. குரு பாதகாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கு.
நான் ஒரு ஓப்பன் சவால் விடுறேன். 2026 ஏப்ரலுக்கு மேலே குருதசை வந்த பிறகு உங்களை பேச சொல்லி தூண்டிய அதே கிரகங்கள் உங்களை எப்படி இந்த ஜோதிடத்துறையில் விட்டு வைக்கிதுன்னு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, குருதசை ஒரு பாதகாதிபதி தசை தொழில்ஸ்தானத்தில் இருக்குது. இது வரைக்கும் ராகு தசை உல்டா பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம். இனி விடுமா? நவாம்சத்தில் பாருங்க, ஒரு சிறப்பு, பெரிய சிறப்பு என்னன்னா, ஏன் வந்து இத்தனை நாளாக அந்த பாதகாதிபதி குரு வந்து அவருக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையாகட்டும், அவர்களுக்குன்னு ஒரு மாணவர்களை உருவாக்கி அவர் ஒரு ஃபேமஸான ஒரு மேடைகளில் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நவாம்சம் முக்கியமாக ஒரு விவரம் சொல்லும். குரு நீசம், பாதகாதிபதி நீசம் பெறுவது பெரிய சிறப்பு. அவயோகி சூரியனும் நீசம், அதுதான் அங்கே ஹைலைட்டு. அவயோகி சூரியனும் நீசம், சந்திரன் ஆட்சி வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாக்குஸ்தானம் பலப்பட்டு பாவிகள் ரெண்டு பேருமே கெடும்போது இவர் அந்த துறையில் ஃபேமஸ் ஆகிறாரு. ஆனால் இது ஒரு வகையில் விபரீத ராஜயோகங்கள் மாதிரி தானே. ஒரு தர்ம திரிகோணாதிபதிகள் பாவிகளாகி அவர்கள் நீசம் பெற்று அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ராகு திசையில் ஆடுசாமி, செவ்வாய் திசையில் ராகு திசையில் உனக்கு என்ன வருதோ அடிச்சு விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து குரு திசை வருது. குருதசை வரும்போது வாயை திறந்து குருமார்கள் தவறு, அது இன்றைய குருமார்கள் நான் சொல்ல வரல, ஆதி காலத்தில் நூல்கள் எழுதிய குருமார்கள் தவறு, ஜோதிடமே தவறு, நான் கண்டுபிடிச்சது மட்டும்தான் சரி, நட்சத்திர மண்டலங்கள் வேலையே செய்யாது, செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் என்று ஒன்று இல்லவே இல்லை, இப்படி எல்லாம் குருதசையில பேசட்டும். அந்த குரு என்ன செய்யறாருன்னு மட்டும் அப்ப வேடிக்கை பார்ப்போம். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம், வாழ்க வளமுடன்.